கனவுல தெரிஞ்சது நேரில் நடக்குதா? அதாவதுங்க, நல்லதுக்கும் தெரியும், கெட்டதுக்கும் தெரியும். நல்லதுக்கும் நடக்கும், கெட்டதுக்கும் நடக்கும். இன்றைக்கி நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். கனவுங்கிறது பொதுவானதுங்க. தெய்வம் நம்ம கூட பேசுகிறது கனவுல தான் பேசும். சாமியாடிய கூட பேசுகிறது எல்லாமே கனவுல தான் பேசும். கனவு ஒரு சில நேரங்கள் வராது. அப்போ நம்ம சரியாக இல்லை அப்படின்னா, நம்ம சுத்தபத்தமாக இல்லை, நம்ம தெய்வத்தின் மேலே சரியான ஒரு பக்தியோடு இல்லை, ஒரு நம்பிக்கையோடு இல்லை அப்படின்னா கனவுகள் வராது, தெய்வங்கள் பேசாது. யார் முழுமையாக நம்புகிறாங்களோ, யார் தெய்வத்தை அளவற்ற அன்போடு நேசிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தெய்வம் கனவுல பேசும். இது ஊர் அறிஞ்சது, உலக அறிஞ்சது. சரிங்க, கனவுல தெரிகிறது நேரில் நடக்கும், எல்லாத்துக்கும் நடக்கும். தெய்வம் காட்டி கொடுக்கும். எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, அந்த தெய்வத்தோட நிலையை காட்டி கொடுக்கும். அதே சமயம் நமக்கு வரப்போகிற பிரச்சனைகளை காட்டி கொடுக்கும், நமக்கு வரப்போகிற நல்ல விஷயங்களையும் காட்டி கொடுக்கும். சரிங்க, ஒரு சில நிகழ்வுகள் தான். இப்போ உங்களுக்கு கனவு தெரியுது அப்படின்னா அது நடந்திருக்கும்ல, அது நல்ல விஷயத்துக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி கெட்ட விஷயத்தை பற்றி பேசுவோம். பொதுவாக கனவுல நம்ம சாமி நம்மளை காத்து நிற்கும், நமக்கு காட்டி கொடுக்கும். எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது நமக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக போகுது, உனக்கு உடல்நிலை ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறதுக்குனால ஒரு சில நரகல்களை காட்டி கொடுக்கும், துர்நாற்றங்களை காட்டி கொடுக்கும். நாமளே நாம் மலம் கழிக்கிற மாதிரி கூட நமக்கு காட்டி கொடுக்கும். அது போன்ற நிகழ்வுகள் வந்து நம்ம உடம்பு சரியில்லாமல் போகுது, ஆரோக்கியமாக நமக்கு ஏதாவது ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் ஒரு குறைபாடு வரப்போகுது உடலுக்கு அப்படிங்கிறத நமக்கு முன்னக்கூடியே அறிவுறுத்தும். சரிங்க, அதே மாதிரி ஒரு சில காமம் சார்ந்த விஷயங்கள் கனவுல தெரியும். அந்த காமம் சார்ந்த விஷயங்கள் கனவுல தெரியும் போது உண்மையிலேயே அது நடக்கிறதுக்கு உண்டான நிறைய சூழ்நிலைகள் ஏற்படும். நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய சிந்தனை, அதே சமயம் அந்த சூழ்நிலை. அப்போ இதெல்லாம் ஏன் காட்டி கொடுக்குது அப்படின்னா, அதுலேருந்து நம்ம சுதாரிச்சுக்கணும்னு நம்ம காட்டி கொடுக்கும். ஆனால் நம்ம சுதாரிக்க மாட்டோம். ஆனால் அந்த விஷயங்கள் நடந்துடும், நம்ம அதை புரிஞ்சுக்க மாட்டோம். அந்த தவறு ஒரு சில பேர், எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதை சரி பண்ண முயற்சி பண்ணணும். அப்போ தான் தெய்வ நிலையில் நாம் அதை முழுமையாக உணர முடியும், அந்த சக்தியை மேலோங்கி நம்மக்கிட்ட பேச வைக்க முடியும். சரிங்க, இது மாதிரி கெட்டது எண்ணற்ற ஒரு செய்வினை ஏதோ வந்து ஏதோ ஒரு வடிவில் வீட்டுக்கு வருது, இல்லை யாரோ ஒருத்தவங்க நமக்கு ஒரு தீங்கு செய்கிறாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லைக்கு, குலதெய்வ எல்லைக்கு, குலதெய்வ இருப்பிடத்துக்கு, நம்ம குலசாமிக்கு, இது போன்ற நிகழ்வுகள் எல்லாமே தெய்வத்தை சுமக்கிற சாமி அடிகளுக்கு காட்டி கொடுக்கும். அது நடக்கும். இது யாரும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. சரிங்க, நல்ல விஷயங்களுக்கு வருவோம். நல்ல விஷயங்களுக்கு தெய்வம் கனவுல வந்து பேசும், வாக்கு சொல்லும். இது மாதிரி இந்த காலத்தில், இந்த காலகட்டத்தில் நான் ஓங்கி நிற்பேன், இந்த காலகட்டத்தில் உன் மேலே சாமி வரும், இந்த காலகட்டத்தில் நீ ஆயுதத்தை நீ எடுப்ப, இந்த காலகட்டத்தில் நீ நல்லா எல்லாரும் சேர்ந்து என்னை நீங்கள் வழிபடுவீங்க அப்படின்னு தெய்வம் முன்னக்கூடிய கனவுல சொல்லும். அது அப்படியே நடக்கும். இப்போ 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 காட்டின கனவு கூட 10 வருஷம் கழிச்சு கூட அது பலிக்கும், மாறாது. அதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், உன் பிள்ளைக்கு நீ இந்த இடத்துல படிக்க வையே, ஒரு நல்ல ஒரு கல்வி கிடைக்கும், தொழில் கிடைக்கும், அதை வச்சு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும்னு அச்சு அசல் படம் போட்ட மாதிரி அந்த இடத்த காட்டி கொடுக்கும், உத்தரவுகளை கொடுக்கும். நீயே இதை செய்ய, இந்த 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 தொழிலில் சரியாக வரணுமா, நீ இது போன்று எடு, இந்த இந்த தொழில் எடு அப்படின்னு ஒன்னொன்னா ஒன்னொன்னா அது சார்ந்து, தொழில் சார்ந்து, நாம் சொந்தமாக தொழில் செஞ்சாலும் அது சார்ந்து ஒரு சில விஷயங்களை, நல்ல விஷயங்களை காட்டி கொடுக்கும். அது அப்படியே நடக்கும். அது போக்கில் நாம் போனோம்னா, இப்போ புரிகிற மாதிரி சொல்கிறேன், ஒரு வேலையே இல்லை, ஒரு வேலை நான் தொடங்க போகிறேன், அது எந்த எந்த இதில் தொடங்கணும்னு எனக்கு தெரியல. அது போய் இது போன்று இந்த நீர் சார்ந்து, நிலம் சார்ந்து, ஒரு கடை சார்ந்து, இல்லைன்னா ஒரு வியாபாரம் சார்ந்து, இல்லைன்னா ஒரு வெளிநாடு வேலை சார்ந்து, இல்லைன்னா வந்து ஒரு கணினி, இது ஒரு தொழிற்பயிற்சி, இது போன்று, இல்லைன்னா ஒரு இந்த மெக்கானிக்கல், இது போன்று இரும்பு சம்பந்தமாக, இது போன்று விவசாயம் சம்பந்தமாக, இது போன்று மரம் சம்பந்தமாக, இது போன்ற தொழில்கள் உனக்கு நல்லா இருக்கும்னு முன்னாடியே காட்டி கொடுக்கும். அதை நாம் எடுத்தோம்னா அதில் நாம் ஜெயிச்சு நிற்போம். அது இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது கனவுல நம்ம சாமி, உண்மையான சாமி நம்ம கூட பேசுது அப்படின்னா இது எல்லாமே நடக்கும். அது போன போக்கில் நாம் புரிஞ்சு போகணும். தெய்வத்தை நாம் வழிபடுறோம்ல, நமக்கு என்ன திருப்பி கிடைக்கும் அப்படின்னா இதுதான் கிடைக்கும். நம்ம அழகாக வழி நடத்தும், நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கும். இதை செய்யாத, இங்கே போனால் அது ஒரு தவறான ஒரு ஒரு செயல்பாடு, ஒரு விளைவு ஏற்பட போகுதுன்னா அந்த இடத்துல தடுக்கும், சவண தடை கொடுக்கும். அப்போ அதை மீறியும் போனாலும் அங்கேயும் தடை கொடுக்கும், தடங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும், போகவே விடாது. அது போன்ற தெய்வங்கள் தான் நம்மளுடைய குலதெய்வங்கள். அதே மாதிரி நமக்கு நம்மளை முடக்கணும், நமக்கு எதிராக நிறைய ஏவல்கள், நமக்கு எதிராக நிறைய தீய வினைகளை நமக்கு சூடிக்கணும் அப்படின்னா அது எல்லாத்தையும் ஒன்றொன்னா ஒன்றொன்னா நமக்கு முன்னாடி காட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? அந்த தீ வினை மட்டும் அதான் ஒரு நல்ல விஷயங்களை கூட நாம் அதை பிடிச்சி போய் அதை சரி பண்ணிடுவாங்க. ஆனால் கெட்ட விஷயங்கள் நமக்கு எதிராக நடக்கும்போது சாமி காட்டி கொடுக்குற அந்த கனவுகளை புரிஞ்சுக்க மாட்டோம். ஏன்? நம்மளுடைய கெட்ட நேரம்பாங்க, நம்மளுடைய பல, அதாவது நாம் அதை அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுனால தெய்வம் காட்டி கொடுத்தாலும் அதை நாம் புரிஞ்சுக்காம அந்த செயலை, அந்த தவறை நாம் செஞ்சிருவோம். அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டு இருக்குது. நீ இன்னைக்கு கோவிலுக்கு வான்னு சொல்லும், நம்ம கோவிலுக்கு போக மாட்டோம். இன்னைக்கு இந்த காரியத்தை நீ செய்யாத அப்படின்னு சொல்லும், ஆனால் அந்த காரியத்தை நாம் செய்வோம். இந்த இடத்துக்கு நீ போகாத அப்படின்னு சொல்லும், நம்ம அந்த இடத்துக்கு போவோம். இந்தந்த ஆளுக கூட ஒதுங்கி நில்லு, இந்தந்த இடத்துல போய் அன்ன ஆகாரம் எடுத்துக்காத அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லும். ஆனால் எதையுமே நம்ம கேட்க மாட்டோம். ஏன்? அந்த இடத்துல தெய்வம் சொல்கிறத நம்ம தட்டி கழிச்சிருவோம். அதுதான் நாம் படுற கஷ்டங்களுக்கும் கருமாயங்களுக்கும் காரணம். அதாவதுங்க, தெய்வத்தை ஒரே ஒரு விஷயந்தான், தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்கெல்லாம் ரொம்ப மனம் உறுதியோட, ஏன்னா அவங்க நிறைய பிரச்சனைகளையும் கண்ணீரையும் வேதனையும் கஷ்டங்களையும் தாங்குற அந்த அதிகமாக தாங்குறவங்க அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளாக தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் தெரியுமா? தெய்வம் போன போக்கில் சொல்லி கொடுக்கறதுல அது அந்த தெய்வத்தோட கைபிடிச்சு நாம் நடந்து போகணும். அப்போ தான் நல்லபடியாக எந்த ஒரு நமக்கு தடங்கள் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம அழகாக நம்ம அந்த தெய்வத்தை நம்ம மேலே ஊக்கமாக பேசி நம்மளால் 4 பேருக்கு நல்லதை செய்ய முடியும். அதே சமயம் நம்ம மேலே வர்ற சாமிக்கு ஊக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அதனால் கனவுகள் யாருக்கெல்லாம் வருதா அது நேரில் கண்டிப்பாக நடக்கும். நிறைய கனவுகள்லாம் வரும். அந்த கனவுகள்லாம் வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, தெய்வமே கும்பிடா சாமியே கும்பிடாதவங்களுக்கெல்லாம் ஒரு சில கனவுகள் வருது. அதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக ஒரு செயலை அதிகமாக நினச்சிக்கிட்டே இருந்தால் கூட அந்த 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 நினைவானது நமக்கு கனவுல நமக்கு மீண்டும் நமக்கு பிரதிபலிக்கும். நான் அதை பற்றி நான் பேசலை. சாமி நம்ம கூட பேசி நம்மளை அழகா நம்மளை காத்து நிற்கிற ஒரு சில கனவுகள், நம்ம கூட பேசுகிற ஒரு சில கனவுகள், நல்ல விஷயங்களுக்கும் கெட்ட விஷயங்களுக்கும் அது போன்ற கனவுகள் கண்டிப்பாக நேரில் நடக்கும். ஆனால் அதை ஒரு சில நேரங்களில் நாம் அதை புரிஞ்சுக்காம, நாம் தெய்வம் சொன்ன மாதிரி நாம் நடந்துக்காமல் நாம் தனிப்பட்டு முடிவெடுக்கும்போது நாம் கஷ்டப்படுவோம். அதை செய்யக்கூடாது. தெய்வம் முடிஞ்சளவு அந்த கனவை நமக்கு காட்டி கொடுத்துச்சுன்னா எப்படியாவது கஷ்டப்பட்டாவது அது எப்படி தெய்வம் சொல்லுதோ அதுபடி நாம் நடந்துக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். ஏன் அப்படின்னா நாம் படுற கஷ்டத்துக்கு நாம தான் காரணமாக இருப்போம். தெய்வம் ஒருபோதும் காரணமாகவே இருக்காது.
முடிஞ்சளவு நம்மளை காத்து நிற்க எல்லா முயற்சிகளையும் எடுக்கும். அது எல்லாத்தையும் நாம் தட்டி கழிச்சுட்டு போய் தான் நாம் படுற கஷ்டங்களும் வேதனைகளும். அதனால் அந்த தெய்வம் போன போக்கில் புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு அழகான வளமான செழுமையான ஆரோக்கியமான கல் முள் கரடற்ற ஒரு பாதையை நாம் தேர்ந்தெடுத்து வளமாக வாழணுங்கிறதுக்காக தெய்வம் என்ன சொல்லுதோ அதுபோல் நாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.